ஹலோ.
ஹலோ வியூவர்ஸ், இப்போ என் வீட்டில் தண்டுக்கீரை விதையை பற்றி ஏற்கனவே தண்டுக்கீரையை எப்படி விதை எடுக்கிறதுன்னு உங்களுக்கு போட்டிருப்பேன். தண்டுக்கீரை கடையிலும் போட்டிருப்பேன். இப்போ அதில் அந்த காஞ்சி போன விதையை எல்லாத்துலேயும் போட்டு வச்சாங்க. இப்போ எல்லா தொட்டிலையும் இந்த தண்டுக்கீரை நிறைய வளருது பாருங்கள். இங்கே பாருங்கள், எனக்கு வாரத்துக்கு ஒரு முறை இந்த தண்டுக்கீரை கிடச்சிருது. எவ்வளோ இருக்குது பாருங்கள். இவ்வளோ பறிச்சுட்டேன். இப்போ அதுலேயே கொஞ்சம் இப்போ விதைக்கு விட்டு வச்சுக்கிறேன் பாருங்கள். வெறும் இலையை மட்டும் கிள்ளிக்கணுங்க. இங்கே பாருங்கள், இலையை மட்டும் கிள்ளி எடுத்துக்கினா போதும். இந்த கொனையை மட்டும் கிள்ளிக்கலாம்.
அப்படியே துளிர் வரும் திரும்ப.
இதை பாருங்கள், இதை மட்டும் பாருங்க.
ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி அறுத்துக்கலாம். ம்.
இதை வாரத்துக்கு ஒரு முறை எனக்கு எப்படி இருந்தாலும் கிடச்சிடுதுங்க. இத்தனைக்கும் நான் விதை போடலை, விதையெல்லாம் எடுத்துட்டு அந்த காஞ்சி போன அந்த சருகு தாங்க போட்டு விட்டேன். எல்லாத்துலேயும் எப்படி வருது பாருங்க. இங்கே பாருங்க.
அதிலே புதினாவும் போட்டிருக்குறோம். அதுக்கு மேலே கீரை வந்துடுது.
வாங்க, இப்போ இலையை மட்டும் கிள்ளிக்கணுங்க. இங்கே பாருங்கள், இலையை மட்டும் கிள்ளிக்கணும். அதுலேருந்து இந்த விதைக்கு விட்டு வச்சுக்கிறேன் பாருங்கள். இது பாருங்க, இதெல்லாம் விதை தாங்க. இந்த சைட்லலாம் கூட வருங்க. அதனால தான் நான் வெறும் இலையை மட்டும் கிள்ளிக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போது இந்த சைட்லெல்லாம் வருங்க. இந்த சைட்லெல்லாம் விதை வரும். இது பாருங்கள், இதெல்லாம் சும்மாவே தூவி விட்டது தாங்க. அந்த காஞ்சி போன அந்த விதையை எடுத்துட்டு மீதி இருக்கிற அந்த காஞ்சி தாங்க போட்டேன். எனக்கு எவ்வளோ கீரை வருது பாருங்கள். இங்கே பாருங்கள், இதெல்லாம் கூட எத்தனை செடி உற்பத்தி ஆகுது. எனக்கு வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக இவ்வளோ கீரை, ஒரு முறை நிறைய கீரை கிடைக்குதுங்க.
அது பறிக்காமல் விட்டாலும் பூச்சி அடிச்சு போயிடும் வேஸ்ட்டாக.
அதே மாதிரி இந்த கீரையும் பாருங்கள்,
பருப்பு கீரை
பருப்பு கீரை. இந்த பாருங்கள், மூக்குத்தி கிள்ளிக்கலாம் பாருங்கள்.
வேரோட போடுறியா?
மூக்குத்தி கீரைன்னு சொல்லுவாங்க. இது வந்து தொட்டியில் அதுவாக தானாக வர்றதுங்க. இதெல்லாம் நான் சேர்த்து கடையிறது. இன்னும் ஒரு கீரை இதோ இங்கே இருக்குது. இதுவும் இதெல்லாம் கூட அப்படியே விதைக்கு தாங்க விட்டு வச்சுக்கிறேன்.
இல்லை கிள்ளிக்க அதெல்லாம்
இங்கே பாருங்கள், இது வந்து குப்பைக்கீரைன்னுவாங்க, குப்பைக்கீரைன்னுவாங்க. இதெல்லாம் சேர்த்து போட்டு கடையலாங்க. எல்லா கீரையும், மூக்குத்தி கீரை இருக்குது, தண்டு கீரை இருக்குது, பருப்பு கீரை இருக்குது. சும்மாவே இது தொட்டியில் வர்றது தாங்க. இங்கே பாருங்கள், இது ஒரு தண்டு செடி விதைக்காக விட்டு வச்சுக்கிறேன் பாருங்கள்.
கிள்ளிக்க, அந்த தழையெல்லாம் கிள்ளிக்க.
இப்போ இந்த தழையை மட்டும் எடுத்துக்கிறேன் பாருங்கள்.
அது விட்டால் பூச்சி அடித்து வேஸ்ட்டாக தான் போகும்.
பூச்சி அடிச்சிடும். அதனால் நம்ம தேவையான அளவுக்கு கிள்ளிக்கணும்னா திரும்ப அடுத்த வாரத்துக்கெல்லாம் எனக்கு கீரை கிடச்சிருங்க இதுலேயே. இங்கே பாருங்கள்,
5 நாள் 6 நாள்லேயே ஒரு பூ செடியில் கீரை வந்துடும்.
இங்கே பாருங்கள், இதோ இதெல்லாம் கூட கடையிற கீரை தான். இந்த கலவா கீரைன்னு சொல்லுவாங்கம்மா, எல்லாம் கலந்து போடுறது. இது பாருங்கள், இதெல்லாம் கூட நான் யூஸ் பண்ணிக்குவேன். நல்லா இருக்குது பாருங்கள். எதுவுமே இங்கே அசுத்தமானது எதுவும் தண்ணிலாம் போல் டெய்லி இந்த தொட்டியில் வர்றது தாங்க இதெல்லாம். இங்கே பாருங்கள், தொட்டியில் வர செடி தான் இது. இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், இதுவும் இதுவும் பருப்பு கீரைங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிறது இருந்துச்சுன்னா, சுத்தமான இடத்துல இருந்துச்சுன்னா இதெல்லாம் போட்டு கடைஞ்சி குழம்பு வைக்கலாம். குழந்த பிறந்தவங்களுக்கு கூட இந்த கலவைக்கீரை கடைஞ்சி ஊற்றுவாங்க. அதனால் இதெல்லாம் எல்லாம் கலந்து கீரை கடைஞ்சி சாப்பிட்லாங்க. இங்கே பாருங்கள், இது விதை விட்டு வச்சுக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், சைடில் சைடில் வருது பாருங்கள். இதுதான். அதனால தான் இதை அப்படியே விட்டு வச்சுருக்குறாங்க.
போதுங்க.
நான்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பண்ணுற விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆ.